லாஸ்ட் வீடியோவில் கிராங்க் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும், நமக்கு போர் கிட்ட எப்படி உட்கார வைக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம இப்போ லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து மீதி பார்ப்போம். ஓகே, நம்ம மாட்டிட்டோம். ப்ளக்கு ஸ்டாப்பர் மாட்டிக்கலாம். ஏன்னா நம்ம மேக்னெட் நெட்டும் கிளச் நெட்டும் டைட் பண்ணணும். டைட் பண்ணுறதுக்கு பிஸ்டன் வந்து ஸ்டாப் பண்ணணுன்னா இந்த மாதிரி ப்ளக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கணும். நண்பர் ஒருத்தர் போன வீடியோவில் கேள்வி கேட்டிருந்தார், எனக்கு இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டு. இதை நான் கடையில் வாங்கலை. இது இப்போ பழைய ப்ளக்கில் வந்து நம்ம ஆக்சிலேட்டர் கேபிளில் அட்ஜஸ்ட்மெண்ட் வருது பார்த்தீங்களா, அட்ஜஸ்ட்டு, அதை எடுத்து நானே போட்டு ஒரு 10 சைஸ் போல்டு போட்டிருக்கேன். அவ்வளோதான். இதை நானே ரெடி பண்ணது தான், கடையில் வாங்கலை. அதனால் இதோட ரேட்டு ப்ரைஸ் வந்து எனக்கு தெரியாது. இதுக்கு மேலே இன்ஜின் சுற்றாது. இப்போ நம்ம கிளச் மாட்டிக்கலாம். இப்போது சிம்மு வாசர் கிட்டாக வந்துடும். இந்த கிட்டு ஒன்று வாங்கிக்கோங்க. இதில் எல்லா வாசருமே இருக்கும். இதில் சிம்மு, வாசரு எல்லாமே, எண்டு வாசரு எல்லா வாசரும் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு இந்த ஸ்டீல் வாசர் ஒன்று நம்ம போட்டுக்கலாம். கிளச்சு பெல்லு நம்ம புதுசாக வாங்கிட்டு வந்துருக்கோம். கிளச்சு பெல்லு போட்டுக்கலாம். பெல்லுக்கு கிரீஸ் அப்ளை பண்ணி போடுங்க, இல்லைன்னா இதோட லாங் லைஃப் வராது, பேரிங் வந்து உக்காந்துரும். அதனால் நம்ம கிரீஸ் கரெக்டாக அப்ளை பண்ணி போட்டோம்னா தான் நல்லாயிருக்கும். பேரிங் சென்டரில் வரும் இல்லையா, அதுக்கு நம்ம கண்டிப்பாக போடணும். அடுத்தது இருக்கிறதுலே பெரிய வாசர் ஒன்று போடணும். அதுக்கு அடுத்தது பெண்டு வாசர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. பிளாக் கலரில் இந்த மாதிரி பெண்டு வாசர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த வாசர் ஒன்று போட்டுருக்காங்க. அடுத்தது புது வாசர் ஒன்று, அது அதே மாதிரி பழைய வாசர் நம்மக்கிட்ட ஒன்று இருக்குது. இந்த வாசர் எக்ஸ்ட்ரா வாசர் எதுக்கு போகிறதுனா, இந்த போல்டு வந்து இந்த கிளச்சு பெல்லில் போய் உறையும். அது உறையாமல் இருக்கிறது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வாசர் வச்சோம்னா நமக்கு கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும், உறையாத இருக்கும். இப்போது இதில் காடி கொடுத்துருப்பான், ரெண்டு பக்கம் காடி மாதிரி கொடுத்துருப்பான். கிராங்க் ஷாப்லேயும் அந்த காடி வரும். அந்த காடியில் கரெக்டாக உட்கார மாதிரி போட்டுக்கோங்க. இந்த பூ வாசம் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதில் ஒரு இடத்துல மட்டும் பெண்டு கொடுத்துருப்பாங்க. அது இந்த காடியில் கரெக்டாக உட்கார மாதிரி வச்சு போட்டுக்கோங்க. வச்சாச்சு. அடுத்தது 17 சைஸ் நெட்டு.
இப்போ 17 பாக்ஸ் போட்டு டைட் பண்ணிக்கிறேன் நான். இன்ஜின் சுற்றாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் ஏற்கனவே ஃப்ளக்கு ஸ்டாப்பர் போட்டிருக்கேன். அதனால் இன்ஜின் வந்து சுற்றாது. நல்லா தைரியமாக நம்ம டைட் பண்ணிக்கலாம். ஓகே, டைட் பண்ணியாச்சு. டைட் பண்ணிட்டு இந்த பெல்லு வந்து இப்படி சுற்றி பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக சுற்றணும். இப்படி மேலே உள்ளே வெளியும் இப்படி இழுத்து பார்த்தா சேக் வரக்கூடாது. அப்போ தான் நம்ம கரெக்டாக மாட்டியிருக்கிறோம்னு அர்த்தம். இல்லைனாக்கா இந்த பெல்லும் இதுவும் சேர்த்து சுற்றிச்சுன்னா நமக்கு கிளச்சு வந்து ஆஃப் ஆகும், வண்டி ஆஃப் ஆகும். நம்ம ஸ்லோ ஸ்பீடில் நிற்கும் போது அப்படியே லபுக்கு லபுக்குன்னு ஆஃப் ஆகும், பிடிச்சி பிடிச்சி ஆஃப் ஆகும். அதனால் இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்தது லோடிங் ஸ்ப்ரிங் போட்டுக்கலாம். இந்த இடத்துல லோடிங் ஸ்ப்ரிங் ஒன்று வரும். இதுதான் நமக்கு வண்டியை வந்து லோட் பண்ணி இழுக்கிறது இதுதான். இதை நம்ம இப்படி தள்ளி பார்த்தா சுற்றக்கூடாது. இந்த ஸ்ப்ரிங்கு சுற்றிச்சுன்னா நமக்கு லோடிங் ஸ்ப்ரிங் வந்து போயிடுச்சுன்னு அர்த்தம். போயிடுச்சுனாக்கா நமக்கு வண்டி ரேஸ் ஆகும், வண்டி போகாது. அதனால் இந்த ஸ்ப்ரிங் சுற்றாத அளவுக்கு இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது ஸ்டீல் பிளேட் ஒன்று போட்டுக்கிறேன். கிளச் பிளேட்டு பாருங்கள், நான் புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கேன். மெக்கினோ பிளேட்டு. இந்த மெக்கினோ பிளேட் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம இதை மெக்கினோ பிளேட் வாங்கிட்டு வந்துருக்குறோம். இது போட்டுக்கலாம். இது சிம்மு, அதாவது சைடில் வர சிம்மு. இது வந்து இந்த மாதிரி லைட்டாக பெண்ட் பண்ணி போட்டிங்கன்னா டெம்பர் கிடைக்கும். பிளேட் வந்து ஒதுராமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நான் லைட்டாக பெண்ட் பண்ணி போடுவேன் எப்பயுமே. இது போட்டுட்டு இந்த பிளேட் இப்படி சேக் ஆகுதான்னு பாருங்கள். அதிகமாக சேக் ஆச்சுன்னா பழைய சிம்மும் கூட ஒன்று கொடுக்கணும். கூட ஒன்று இல்லை ரெண்டு கூட கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பக்கம் ஒன்று, ஆப்போசிட்டில் ஒன்று, ஆப்போசிட்டில் ஒன்று கொடுக்கலாம். இந்த மாதிரி சேக்காகாமல் இருக்கணும். அப்படி சேக்காகாமல் இருந்துச்சுன்னா தான் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அடுத்தது சென்டர் பிளேட்டுக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரிங்கு ஒன்று வரும். ஸ்ப்ரிங்கை வந்து அடியில் போட்டு இந்த பிளேட் அப்படியே உள்ளே உட்கார வச்சுருங்க. இதுதான் நமக்கு கிளச்சு ரிலீஸ் ஸ்ப்ரிங்கு. ஓகேவா? கார் பிளேட் இன்னொரு பிளேட் புதுசாக இருக்குது இல்லையா, அதே இப்போ அடுத்தது நம்ம போட்டுக்கலாம். கார் பிளேட் ஒன்று, ஸ்டீல் பிளேட் ஒன்று. இப்போ நம்ம போன டைம் எங்கே நம்ம இந்த பிளேடு சிம்மு வச்சோமோ அதுக்கு ஆப்போசிட்டில் இப்போ மாட்டிக்கலாம். பிளேடு சிம் வச்சுக்கலாம். அதே இடத்துல வச்சிங்கன்னா இடிக்கும். அதனால் கொஞ்சம் இடத்த சேஞ்ச் பண்ணி தான் வைக்கணும். ஓகே, இப்போது நம்ம இந்த கிளச் பிளேட்டும் மாட்டியாச்சு. இப்போது இந்த ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு பெண்டு சிம்மு கொடுக்கணும். இது மாதிரி எல் மாதிரி ஒரு சிம் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஒவ்வொரு பக்கமும் போடணும்.
மொத்தம் 6 சிம்மு வரும், 6 பக்கத்துக்கு. அதுக்கேற்ற மாதிரி 6 சிம்மும் போட்டுக்கோங்க. இல்லைன்னா கட்ட கட்ட கட்டன்னு சவுண்டு வரும் கிளச்சிலேருந்து. ஓகே, நம்ம இப்போது 6 சிம்மும் போட்டுட்டோம். அடுத்தது எண்டு பிளேட்டு போடணும். இந்த எண்டு பிளேட் மாட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் அழுத்தி பிடிச்சி தான் நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். எண்டு வாசரு, நம்ம எண்டு வாசர் போடும்போது இந்த கேப் செக் பண்ணணும். கேப் இல்லை அப்படின்னா வாசரே நமக்கு தேவையில்லை. கேப் இருந்துச்சுன்னா, அதிகமாக இருந்துச்சுன்னா எத்தனை வாசர் தேவைப்படுதோ அத்தனை வாசர் நம்ம அங்கே வைக்கணும். இதில் வாசரே தேவையில்லை, கரெக்டாக வந்து இருக்குது. அதனால் வாசல் போடாமல் தான் நான் போடுறேன். அதுக்கு நீங்களும் வாசல் போடாமல் போடாதீங்க. கேப் அந்த இடத்துல இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வாசல் போட்டு தான் மாட்டணும். எவ்வளோ கேப் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அத்தனை வாசல் நம்ம வைக்க வேண்டியது வரும். இப்போ பாருங்கள், இது சுகராக இருக்குது. அதனால் இந்த இடத்துக்கு வாசல் தேவையில்லை, அதனால் நான் போடல. இப்போ எண்டு பிளேட் நம்ம போட்ட பின்னாடியும் நம்ம இப்போ சுற்றி பார்க்கணும். இது நம்ம பெல்லு தனியாக சுற்றணும், இது சுற்றக்கூடாது. நம்ம கிளச்சு இதை அழுத்தும் போது தான் இது சுற்றணும். நம்ம எடுத்து இது சுற்றும் போதே இந்த சேதும் சேர்த்து தான் சுற்றுதுன்னா நம்ம இன்னும் நல்லா நம்ம கரெக்டாக உட்கார வைக்கலான்னு தான் அர்த்தம். அதை பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ கிளச்சு வேலை முடிஞ்சுது. கிளச்சுக்கு பெல்ட்டு மாட்டிக்கலாம். புது பெல்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் நான். ஃபென்னர் பெல்ட்டு நல்லாயிருக்கும். ஃபென்னர் பெல்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். என் பெல்ட்டு வந்து ஃபஸ்ட்லேயே மாட்டிக்கணும். இல்லைனாக்கா நம்ம கிளச்சு லிவர் எல் லிவர் நம்ம மாட்டுவோம் இல்லையா கீழே, அந்த எல் லிவர் மாட்டிட்டோம்னா பெல்ட்டு மாட்ட முடியாது. அதுக்கு தான் ஃபஸ்ட்லேயே நான் மாட்டுறேன். இதுதான் அந்த கிளச்சு எல் லிவரு. உங்களுக்கு தெரியும், இப்போ பார்த்தா தெரியும். இந்த நம்ம மாட்டிட்டோம்னா பெல்ட் மாட்ட முடியாது. அதனால் ஃபஸ்ட்லேயே இது மாட்டிக்கலாம். இந்த கிளச்சு எல் லிவருக்கு இந்த மாதிரி 2 போல்டு ஒரு பட்டி வரும். இது பட்டி போல்டுன்னு சொல்லுவாங்க. பட்டியை மேலே வச்சுட்டு நம்ம போல்டு அடியிலேருந்து போடுற மாதிரி இருக்கும். பட்டி இந்த மாதிரி நம்ம எல் லிவருக்கு மேலே வச்சுட்டு போல்டு வந்து அடியிலேருந்து போடுற மாதிரி இருக்கும்.
நம்ம கிளச்சு லிவர் பிடிச்சி அழுத்தும் போது இதுதான் போய் உள்ளே அழுத்துறது. இது அழுத்தினா தான் ஸ்டார்ட் ஆகும் வண்டி. ஓகே, இப்போ நம்ம கிளச்சு லிவரும் மாட்டிட்டோம். அடுத்தது ரீடு வால்வு மாட்டிக்கலாம். ரீடு வால்வு ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கிறதே தான் போடுறேன், நல்லா இருக்குது. அதனால் ரீடு வால்வு அதே போடுறேன். ரீடு வால்வுக்கு மேலே ஒரு பேக்கிங், கீழே ஒரு பேக்கிங். இப்போ 10 சைஸ் போல்ட், 2 போல்டு வரும். 2 போல்ட்டு போட்டுக்கலாம்.
நீ 5 ரூபான்னு அவன் என்ன தெரியுமா சொல்கிறான், இது 5 ரூபான்றான். இந்தா
பாஞ்சு.
அதான் நான் பேசுவேன்.
ஓகே, இப்போ ரெண்டு பக்கம் 10 சைஸ் போல்ட் போட்டு நம்ம டைட் பண்ணிட்டோம். இப்போ பிளான்ச் மாட்டுற வேலை முடிஞ்சுச்சு. அடுத்தது மேக்னெட் மாட்டிக்கலாம். அடுத்தது மேக்னெட் காயில் மாட்ட போகிறேன். மேக்னெட் காயில் வந்து மேக்னெட் காயில் மாட்டும் போது நம்ம இதை தான் பார்க்கணும். இதில் ஒரு பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க, இதில் ஒரு கோடு கொடுத்துருப்பாங்க. இது வந்து டாப்பில் இருக்கும்போது கரெக்டாக நேருக்கு நேராக இருக்கணும். இதுதான் டாப் பிஸ்டன் டாப்பில் இருக்குதுன்றதுக்கு அர்த்தம். கரெக்டாக இப்படி வச்சிங்கன்னா தான் மிஸ்ஃபயர் ஆகாமல் இருக்கும். இதுக்கு 3 ஸ்க்ரூ வரும். டாப்பில் வச்சு நம்ம 3 ஸ்க்ரூ போட்டுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம மேக்னெட் காயில் மாட்டியாச்சு. அடுத்தது மேக்னெட் காற்று போடணும். அரை நிலான்னு சொல்லுவாங்க, இது மேக்னெட் காற்று போட்டுக்கலாம். காடியை பார்த்து கரெக்டாக உட்கார வச்சுக்கோங்க.
ஓகே, உட்கார வச்சாச்சு. அடுத்தது நம்ம மேக்னெட் உட்கார வச்சுக்கலாம். மேக்னெட் அது காடியில் கரெக்டாக உட்கார வைங்க. காடி மீ தவறிச்சுனாக்கா நம்ம மேக்னெட்டே மாற்ற மாதிரி ஆகிடும். அப்புறம் நம்ம மிஸ்ஃபயர் ஆகும், வண்டி கரெக்டாக ஸ்டார்ட் ஆகாது, வண்டி ஸ்பீடு போகாது, இந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம் வரும். அந்த மேக்னெட்டில் அந்த காற்றெல்லாம் கரெக்டாக உட்காந்துருக்காருன்னு ஒரு டைம் ரெண்டு டைம் செக் பண்ணிக்கோங்க. ஒரு பிளேட் வாஷர், ஒரு ஸ்ப்ரிங் வாஷர் வரும். 17 சைஸ் நெட்டு ஒன்று வரும். போட்டு நம்ம டைட் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே ஸ்டாப்பர் போட்டிருக்கிறதுனால இன்ஜின் சுற்றாது, அதனால் தைரியமாக டைட் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம இப்போ கிளச்சும் டைட் பண்ணிட்டோம், மேக்னெட்டும் டைட் பண்ணிட்டோம். அதனால் இந்த ஸ்டாப்பர் தேவையில்லை, கழட்டி எடுத்துட்றேன். இதுக்கு மேலே ஸ்டாப்பருக்கு வேலை இல்லை. ஓகே, கழட்டி எடுத்தாச்சு. புது ப்ளக்கு நம்ம போட்டுக்கலாம். NGK plug தான் போடுறேன், நல்லாயிருக்கு. ப்ளக்கு மாட்டும் போது கேப் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஓகே, இப்போ நம்ம ப்ளக்கு மாட்டிட்டோம். அடுத்தது இந்த மேக்னெட் கவர் மாட்டிக்கலாம். மேக்னெட் கப்புக்கு வந்து 2 ஸ்க்ரூ வரும், போட்டுக்கலாம். ஓகே ஓகே நம்ம இப்போ ஃபுல் இன்ஜின் வந்து மாட்டி முடிச்சிட்டோம். இனிமேல் வந்து இன்ஜினில் மாட்டுறதுக்கு எதுவும் இல்லை, எல்லாம் இன்ஜின் வந்து பெட்டில் தூக்கி போட வேண்டியது தான். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.